உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, திருவருகை காலம் 3ஆம் வாரம் புதன், டிசம்பர் 17, 2025. முதல் வாசகம் தொடக்க நூல் 49:28. மோசே இறக்கும் முன் இஸ்ராயலின் 12 குலங்களுக்கு ஆசீர் அளித்தது போல் இணைச்சட்டம் 33. யாக்கோபு தன் கடைசி நாட்களில் தனது 12 புதல்வர்களையும் ஆசீர்வதிக்கிறார். தொடக்க நூல் 49. அதில் யூதாவையும் அவர் குலத்தாரையும் ஆசீர்வதிக்கும் பகுதி இன்றைய வாசகம். ஆசீர்வாதம் என்பதை விட வர இருக்கும் காரியங்களை முன்னறிவிப்பது என்பது சால பொருந்தும். கிறிஸ்து பிறப்பு விழா நவநாளின் தொடக்க நாள் இன்று. எனவே ஆழ்ந்த பக்தியுடன் இந்த நவநாளை துவக்குவோம். நான் எனது என்பதை அழிப்போம். மனித கண்ணோட்டத்தில் காணும்போது இறைவன் வலிமையுள்ள பிற மக்களை தம் பணிக்கு தேர்ந்தெடுக்கலாம். அசிரியர்களோ வீரத்திலும் வெற்றியிலும் முன்னின்றார்கள். ரோமர்களோ நீதி, சட்டம், அரசியல் முதலியவற்றில் சிறப்பிடம் பெற்றிருந்தார்கள். கிரேக்கர்களோ மெய்யியல் அறிவிலும் ஞானத்திலும் இணையற்றிருந்தார்கள். எகிப்தியர்களோ கட்டடக்கலையில் வல்லுநராய் இருந்தார்கள். எனினும் இறைவனோ ஒன்றுக்கும் உதவாத நாடோடி மக்களான யூத குலத்தை, அதிலும் சிறிய குழுவான யூதாவின் மரபினரை தமக்காக தேர்ந்தெடுக்கிறார். இக்குலத்திலிருந்தே தாவீதும் மன்னர் மெஸ்ஸியாவாகிய இயேசுவும் தோன்றுவார். இறைவனின் ஞானம் அளப்பரியது. தாழ்நிலை நின்ற தம் அடிமையை கண்ணோக்கினார். லூக்கா 1:48, 1 சாமுவேல் 1:1 என்று மரியா பாடுவதும் இறைவன் இஞ்ஞானத்தையே தாழ்ந்த உள்ளத்தோடு தற்பெருமை அகற்றிய நிலையில் இறைவனுக்கு நம்மை அர்ப்பணிப்போம். இறைஞானம் நமது குறைகளை அகற்றி தம் பணிக்கும் நம்மை பயன்படுத்தும். எப்பொழுதும் என்னில் நான் என்னும் அகத்தை அழிக்கிறதோ அப்போது தான் அங்கு இறைவனுக்கு இடம் இருக்கும். கல்லாத புல்லறிவில் கடைபட்ட நாயேனை வல்லாளனாய் வந்து வனப்பெய்து இருக்கும் வண்ணம் வல்லோரும் காண என் தன பாசம் அறுத்தானை என்று திருவாசகம் பாடுகிறது. பிறருக்காக நம்மை அர்ப்பணிப்போம். அனுப்பப்பட இருக்கிறவர்கள் என்பது யூதாவின் குலத்தில் தோன்ற இருக்கும் அரசனை குறிக்கும். அவர் தாவீது ஆவார். ஆயினும் தாவீது அக்குலத்தில் தோன்ற இருக்கும் மற்றொரு இணையற்ற அரசனாகிய மெசியா இயேசுவுக்கு முன் அறிகுறி ஆவார் எனலாம். இயேசு அனுப்பப்பட்டவராதலின் நாமும் அனுப்பப்பட தயாராக இருக்க வேண்டும். தந்தை இயேசுவை அனுப்பியது போல நம்மையும் அனுப்புகிறார். மார்க் 16:17, மத்தேயு 28:18-20, யோவான் 20:21. வாழ்வு வழி இயேசுவை அறிவிப்போம். இயேசுவை பற்றி மக்களுக்கு சாட்சியம் பகரவும் நற்செய்தியை அறிவிக்கவும் நாம் அனுப்பப்பட்டவர்கள். நமது கிறிஸ்துவ கடமை நற்செய்தியின் மதிப்பீடுகளுக்கேற்ற வாழ்வு வாழ்ந்து நம் வாழ்வு வழி கிறிஸ்துவை அறிவிப்பதாகும். அறிவிப்பவர் இல்லை எனில் எவ்வாறு இயேசுவை பற்றி கேள்வியுறுவர்? அனுப்பப்படாமல் எவ்வாறு அறிவிப்பர்? ரோமையர் 10:11 முதல் 15 முடிய. எனவே தாயின் வயிற்றில் இருந்தபோது என்னை தனக்கென ஒதுக்கி வைத்து தம் அருளால் என்னை அழைத்த கடவுள் தம் மகனை பற்றிய நற்செய்தியை பிற இனத்தவருக்கு நான் அறிவிக்குமாறு அவரை எனக்கு வெளிப்படுத்த திருவுளம் கொண்டார். கலாத்தியர் 1:15-16 என்ற பவுலடியார் சொற்களிலே நமது அழைப்பும் வெளிப்படுவதை உணர்ந்து அவ்வழைப்புக்கு ஏற்ற சாட்சிய வாழ்வை வாழ முயற்சிப்போம். இரண்டாம் வாசகம் நற்செய்தி மத்தேயு இயல் 1 இறை வாக்கியங்கள் 1 முதல் 17 முடியும். நமது வரலாற்றை கூறும் பொழுது இன்னார் மகன் இன்னார் பேரன் என்று முடித்துக் கொள்கிறோம். ஆனால் யூதர்களோ தம் துவக்க முன்னோர்கள் வம்ச வரிசையை அறிவதில் ஆர்வம் காட்டினர். யூத குலத்தில் பிறந்த இறை இயேசுவின் வம்ச வரலாற்றை யூத மக்களின் குழந்தை ஆகிய ஆபிரகாமிலிருந்து மத்தேயு தொடங்குகிறார். இயேசுவிலே தான் முழு விடுதலை. மனித இயல்பை கொண்டு மனித குலத்தில் தோன்றிய தலைமகன் இயேசு பாவம் தவிர ஏனைய அனைத்திலும் நம்மை ஒத்தவர். எபிரேயர் 4:15, 2:17, 18 ஆவர். அவரது வம்ச பரம்பரையை ஆபிரகாமிலிருந்து துவக்கி கூறுவதன் நோக்கம் அவர் வாக்குறுதி அளிக்கப்பட்ட இனத்தை சேர்ந்த நமது மூத்த சகோதரர் என்பதை வலியுறுத்துவதே ஆகும். ஆபிரகாமிலிருந்து இயேசு வரை உள்ள தலைமுறைகள் 3 காலகட்டங்களில் அடக்குகிறார் மத்தேயு. ஆபிரகாம் முதல் தாவீது வரை ஒரு காலகட்டம், இஸ்ராயேலினம் சீரும் சிறப்புடனும் வாழ்ந்த காலம். பின்னர் பாபிலோனியாவில் அடிமைகளால் வாழ்ந்த காலம் இரண்டாவது கட்டம். இஸ்ராயேல் வரலாற்றில் இகழ்ச்சிக்குரிய காலம் இது. அடுத்து பாபிலோனிய விடுதலை முதல் விடுதலை நாயகர் இயேசு தோன்றி மீட்பளித்த மகிழ்ச்சியின் காலம் வரை மூன்றாவது கட்டம். இந்த மூன்று காலகட்டங்களும் ஒரு ஆன்மாவின் மூன்று நிலைகளை குறிக்கின்றன எனலாம். இறைவனால் அவரது சாயலாக அவருக்காக படைக்கப்பட்டனர் மனிதர். தொடக்க நூல் 1:26-27. இது அவர்களது உயர்ந்த நிலை. முதல் காலகட்டத்தின் எதிரொலி இது. ஆனால் அவர்கள் பாவத்தின் பயனாக பல்வேறு தளைகளால் கட்டப்பட்டு அடிமையானார்கள். இதற்கு வாழ்வை திரும்ப பெற முடியாது தவித்தனர். இதையே பாபிலோனிய அடிமை வாழ்வு சித்தரிக்கிறது. பாவ படுகுழியில் வீழ்ந்த ஆன்மாவை மீட்டு மறுவாழ்வு அளிக்க வந்தவரே இயேசு. எனவே இவரன்றி நமது வாழ்வு வளம் பெறாது என்பதை இறுதி பட்டியல் எடுத்துரைக்கிறது. இயேசுவே நம் எதிர்பார்ப்புகளின் நிறைவு. இயேசு தெய்வம் மனிதர் ஆனார். ஆனால் அவரை தாவீதின் குமாரன் என்றே அனைவரும் அழைக்கின்றனர். திருப்பாடல் 2:29-36, ரோமையர் 1:3, 2 தீமோத்தேயு 2:8, மத்தேயு 12:23, 8:22. தாவீதை போன்ற பேரரசர் அவரது வாரிசாக வருவார் என்று மக்கள் கண்ட கனவு நமது ஆண்டவரின் வருகையால் நனவாகிவிட்டது. மக்களது எதிர்பார்ப்பு, ஏங்கும் ஆகியவற்றின் நிறைவே இறையேசு ஆண்டவர், அனைவருக்கும் ஆண்டவர். இத்தலைமுறை பட்டியலில் மரியாவை தவிர்த்து 4 பெண்கள் இடம்பெற்றுள்ளனர். தாமார் தவறான வழி தாயானவர், தொடக்க நூல் 38:15-30. ராகாப் எரிகோவின் விலைமாது, யோசுவா 2:1-7. ரூத் யூத குல பெண்லத்தை சேராத பெண்மணி, ரூத் 1:4. பெர்சபா உரியாவின் மனைவி, இவளும் களங்கமுற்றவர், 2 சாமுவேல் 11:12. சமுதாயத்தில் ஆண்களுடன் சம உரிமையின்றி வாழ்ந்த பெண்கள், பாவிகள், புற இனத்தார் ஆகிய அனைவருக்காகவே இயேசு மீட்பர் பிறந்துள்ளார் என்பதை இன்றைய நற்செய்தி நமக்கு கூறுகிறது. அனைவரும் அவரது வருகைக்காக ஏங்க வேண்டும். எனவே இத்தலைமுறை பட்டியலில் பக்தர்கள் இடம்பெறுகின்றனர், பாவிகளும் இடம்பெறுகின்றனர், யூத இனத்தவரும் இடம்பெறுகின்றனர். இறை இயேசு எல்லாருக்கும் உரியர், எல்லாருக்கும் எல்லாம் ஆகியவர். எவரையும் அவர் புறக்கணித்து ஒதுக்கப்படார் என்பதை இன்றைய நற்செய்தி நமக்கு கூறுகிறது. அனைவரும் அவரது வருகைக்காக ஏங்க வேண்டும். நமது ஏக்கத்தை பிறக்க இருக்கும் இயேசு நிறைவு செய்வார், நிவர்த்தி செய்வார். ஆமென்.